ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக யாருன்னா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் நடுவில் நிறைய வாய்ஸ் பேசியிருப்போம், எல்லாம் ஃபன்னாக போயிட்டுருக்கோம். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
கட்ட.
அப்படியே மீன் ஏற்றுறேன்.
எப்படியா
சிக்கியா?
மாட்டிக்கிச்சு?
மீனா?
அப்படியே திருப்பு, அப்படியே திருப்பு.
அப்படியே திருப்பி அவரோட சேர்த்து.
கட்டு.
ஏய் கிழங்காமா கிழங்காமா ஏற்றுல வீடு கட்டாயிட அவங்களையும் சேர்த்து.
பிளேல தானே இருக்கு.
ம்.
மஜா மஜா.
சரிண்ணா, சும்மா பளிச்சுனுதா கலகா, வேற லெவலு. நீ நல்லா முது. ஆ ஓகே, டைமிங்கு.
எதுல ஒரு மீன்.
தூக்குங்க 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 தூக்குங்க.
மீன் இல்லைண்ணா, வலிச்சுது ஒரு மாதிரியா. இறக்காது.
என்ன மீன்னா?
கூடா.
அண்ணனும் மண்டையை திருப்பிட்டாரு. என்ன ரெண்டு பேரும் அந்த பக்கம் போஸ்ட் திருப்பி நிற்கிறீங்க? தல கச்சா ஒரே நிமிஷம். கச்சாவை அப்படியே, கச்சா அப்படியே லைட்டா. ஆடே யாரா அவன் வீடியோ மாட்டுது.
மாட்டிக்கிட்டா?
ஆ பிடி தலை இதா பிளேல தான் இருக்கு. அப்படியே திருப்பம். பத்து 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 பத்து.
ம்.
என்னதான் இருந்தாலும் அவன் பேர் ஊடான். ஓகே, அன்னைக்கு வாட்டி லைவ் போட்டு விட்டேன் மீன்.
ஆ, நம்ம எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக எடுக்கணும் மீனை வீடியோ.
லைவ் போடும்போது செம்ம ஃபன்னாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஒரு மீனை பண்ணா, ஒரு மீன் பண்ணா, ஒரு மீனை பண்ணா, மீனை பண்ணா, மீனை பண்ணா.
ரெண்டு மீனா?
ஆ.
ம், ரெண்டு மீன், ரெண்டுமே சைஸ் என்ன பவர் தான் கொஞ்சம்.
சரி, இறா வாங்கி வந்தா நல்லா தூக்கிடலாம்ண்ணா. இறா.
இங்கெல்லாம் ஆழம் கம்மி தானா?
ஆழம் அதிகம்.
ஆழம் நடா.
ஆளுங்க அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் முன்னாடி அந்த
ஏய்
ஏய் கண்டனா கண்டனா
கட்ட செம்ம சைனி. ஆ
என்ன வழி குத்தா நல்லா இருக்கும்.
இதுல கட்சி கெந்த.
இல்லை போறியா? கூட வேணுமா?
ம், கூட நேரம் நல்லது தான்.
பக்கத்தில் வச்சுக்கோ.
இந்த பக்கத்தில் இங்கே வைக்கலாமா?
வைக்கலாம் வைக்கலாம்.
பார்த்து பார்த்து.
அது சொன்ன சார்
இதை குத்திக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட எதுவும் இல்லை.
இல்லை போட்டு அப்புறம் க- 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 சேர்ந்த பிறகு அதில் போட்டு விட்ருண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க. நிற்கலாம் அதில்.
இதில் மேலே இருக்கும். ஆ, நிற்கும் நிற்கும்.
பா, கெண்டை தான்ப்பா, டொக்கு டொக்குன்னுப்பா. நான் ஊற்றி வேறு ஏதாவது சைஸ்ண்ணா. கெண்டை தானா? தலையை ஆட்டுதுண்ணா. கெண்டை தான், தலை ஆட்டுது. தலையை ஆட்டினாலே அவன் தான். இல்லைப்பா, தட்டை.
இல்லைப்பா. செம்மையாக இது வராது.
நல்லா இருக்கும் மீன் இது, தட்டை.
ஏய், யாருக்கு யாருக்கு அவன உள்ள இருக்கு. ஆ, பாறை மாதிரி அழகாக இருக்குது.
ஆமாம்.
இதை வந்துச்சு வந்துச்சு ரெண்டு. சூப்பர், வேற லெவலு. ஆ, அவன் போனா போகிறான்.
அது ஒன்று போச்சு. அதுக்கு ஆயுசு கட்டி. ஆ, ஆயுசு கட்டியே இருக்குது அந்த பாறைக்கு மட்டும். நான் பூச்சேங்க பூச்சேங்க.
தூக்கு, இப்போ தூக்கு. ஊடான்.
ஆ, கடிக்கிறான் என்னைய. ஏய், தட்டிச்சுப்பா.
ஐ, இங்கே பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
ஆயுசு தட்டிச்சு, இங்கே வந்து தட்டிச்சு.
மேலே இங்கே வந்து விட்டுதே. சூப்பரு, செம.
புத்தகம் மட்டும் பண்ண சிக்கலாக்கி விட்ருவான். பண்ண சிக்கலாக்கிடுவான் கோயந்தானு.
சுற்றி சுற்றி எல்லாத்தையும் நக்கி போட்டு போயிடும் பொழுது.
ஒரு ரவுண்ட் எடுத்துருவான் மொத்தமா.
பெரிய கிழங்கா காளா மீன். என்னம்மா மீயா? குடு குடு, தா வா பார்த்தா வா கைத்தா. ஆ, மீத்தா. ஆ ஆ, மீயே இதோ மீ. ஆ ஆ, பெரிய மீனுமா? ஆனாவா? நானா நானா. <laughs> எங்க எடுத்துட்டு போற?
சரி, அங்கேருந்து ஒரு மீன் எடுத்துட்டு காமிக்கிறது எடுத்துட்டு ஓடி வருது. வேற மீனா இது? புய் புய்.
பிபியா?
ஆமாங்க, ஆமா, பை பை சொல்லு. பை பண்ணு, பை பண்ணு, பை. அம்மாவுக்கு பை பண்ணு, பை. சரி வா, போயிடலாம். ஆ சரி. ஆ.
துள்ளு. ஆ ஆ.